நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, நான் வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களை, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கெடா குட்டிகள் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது. மொத்தம் அறுபத்தஞ்சு இருக்குது. எல்லாமே மேச்சேரி கெடா குட்டிகள். வெயிட் வந்து இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. கறியோட பர்சன்டேஜ் அறுபது பர்சன்ட் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி சார் அனுப்பின ஆடியோவை இப்போ கேட்கலாம்.
லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ரெண்டு ஆடு அறுத்து பார்த்தோம். இதோட மீட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் மீட் பர்சன்டேஜ் கேரண்டியாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ரெண்டு ஆடு அறுத்து பார்த்தோம். ஒரு டுவெண்ட்டி செவன் கேஜியில் லைவ் வெயிட்டுக்கு நான் அறுத்தேன். எனக்கு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வந்து சாரி சிக்ஸ்டீன் கேஜி வந்து எனக்கு மீட்டே கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட நியர்பை சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலே தான் எனக்கு வந்து மீட் குவாலிட்டி இருக்குது.
விலை உட்பட மற்ற விவரங்கள் தெரியணுன்னா சாரோடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே.
So. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so.